பார்க்கவே பதப்பதைக்குது. கொத்துல ஒரு கொத்து, பிறப்புறுப்புல ஒரு கொத்து கொத்துறாரு பார்த்தீங்களா? இவ்வளவும் நடந்திருக்காது. அப்போ நீ எவ்வளவு திட்டமிடுதலோட வரீங்க. அவர் ஒன்றும் அற உயிரோட விட்டுட்டு போனா வெட்டல. ஏதாவது ஒன்று செஞ்சு முடிச்சுட்டு இவன் மனைவியோட தகாத ஒரு வச்சு உன் மனைவி வெட்டதுக்கு வெட்ட வேண்டியதுதானே, உன் முன்னாடி வெட்ட வேண்டியதுதானே, எதுக்கு இவரை வந்து வெட்டுற? ரெண்டு பேரும் வெட்ட வேண்டியதான் நீ சேர்த்து வச்சு. பேரும் கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு யாரையும் கேட்க வேண்டியதில்லை. ஆனால் நீங்கள் ரெண்டு பேரும் பிரியணும்னா நீதிமன்றத்தை கேட்கணும். அப்போ எவ்வளோ பவர்ஃபுல் செக்டார் அது, எவ்வளோ பவர்ஃபுல் செக்டார் அது. அப்படி பார்த்தா அந்த மனைவி எதுக்கு அரெஸ்ட் பண்ணுறாங்க? அவன் மனைவியும் அக்யூஸ் தான் அந்த வழக்கில் அரெஸ்ட் பண்ணிட்டாங்களே. அப்போ நீங்கள் மோட்டிவேஷன் இல்லாமல் போச்சு.
Zhagaram நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட வந்து வழக்கறிஞர் RS தமிழ்வேந்தன் இருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம்.
நீங்க பார்த்திருப்பீங்க, hosur வழக்கறிஞரை வந்து தாக்கியிருக்காங்க. இதுக்கு வந்து மீடியால இருந்து நிறைய ரீசன் சொல்றாங்க. ஏன்னா தாக்கப்பட்டவர் வந்து சில விஷயங்கள் சொல்லியிருக்காரு, அவர் வந்து திடீர்னு தகவல் கொடுத்திருக்காங்க அப்படின்லாம் நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. நிஜமாலுமே அங்க என்னதான் சார் நடந்துச்சு?
முதல்ல அது என்ன வேணா நடந்திருக்கட்டும், அந்த வழக்கறிஞரை கொலைவெறி தாக்குதல் செய்தது மிக கண்டனத்துக்குரியது. அந்த வழக்கறிஞருக்கும் வழக்கறிஞரோட உறவினர்களுக்கும் ரொம்ப பாதிப்பு ஏற்பட்டிருக்கும். இது ஒட்டுமொத்த நீதித்துறை சார்பாகவும், வழக்கறிஞர் சங்கங்கள் சார்பாகவும், அனைத்து ஊடகங்கள் சார்பாகவும், என் சார்பாகவும் இது ரொம்ப இந்த விஷயத்தை நான் கண்டிக்கிறேன். இந்த குற்றவாளிகளுக்கு விரைந்து அதுக்கு உரிய தண்டனையை வாங்கி கொடுப்பதற்கு நீதித்துறையும் காவல்துறையும் மெனக்கடணும்னு சொல்லிக்கிறேன். பொதுவாக இந்த நாட்டில் வந்து 3 துறை இருக்குது. நீதித்துறை, நிர்வாகத்துறை, நிதித்துறை. Finance, administration, judicial. ஃபினான்ஸையும் அட்மினிஸ்ட்ரேஷனையும் கேள்வி கேட்குற ஒரு துறை எதுனா நீதித்துறை மட்டும்தான். பட் ரெண்டு துறையும் நீதித்துறையை கேள்வி கேட்க முடியாது. பட் நீதித்துறை எல்லா துறையிலையும் கேள்வி கேட்க முடியும். ஏன் அப்படி நடந்துச்சு, இதை ஏன் இந்த அரசு நடவடிக்கை எடுக்கலை அப்படின்னு கேட்பாங்க. ஃபினான்ஷியல் என்ன இப்படி பண்ணுறீங்க, இப்படியே போனால் நாட்டோட பொருளாதாரம் என்ன ஆகுறது அப்படின்னு ஃபினான்ஷியல், அதாவது நாடு கொடுக்குற பட்ஜெட்டை பற்றி பேசுவாங்க கோர்ட்டில். எல்லாத்துக்கும் காமனாக ஒரு பீப்புள் இருந்து மூவ் பண்ணுறதுன்னா அது ஜுடிஷியலில் இருக்க வழக்கறிஞர் தான். எல்லா பிரச்சனைக்கும் இப்போ வந்து ஒரு எந்த இடத்துல வேணுமோ ஒரு வழக்கறிஞர் புகுந்து அந்த விசாரணையை மேற்கொள்ளலாம். இது என்னாச்சு, என்ன நடக்குது, ஒரு விபத்து நடந்திருக்குன்னா ஒரு வக்கீல் புகுந்து தைரியமாக உள்ளே ஏற்றி போடலாம். நேற்று அங்கே வெட்டுப்பட்டு கிடந்துச்சே, அது வக்கீலுக்கு அப்படியே தூக்கி ஏற்றுறாங்கல்ல, வேறு சிவிலியன்ஸ் அதை செய்வாங்களா? கற்பனை பண்ணி பாருங்க. எத்தனை பேர் ஆக்சிடென்ட் ஆகி துடிச்சிக்கிட்டு இருக்காங்க, எத்தனை பேர் வெட்டுப்பட்டு கிடக்குறாங்க, கிட்டக்கே போக மாட்டாங்க சிவிலியன்ஸ். நமக்கு ஏண்டா வம்பு, நாளைக்கு கோர்ட்டு கேஸ் நம்மளால் அலைய விடணும், அலைவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அது அப்படி கிடையாது. ஆக்சிடென்ட் ஆனவங்களை தூக்கி ஏற்றுட்டீங்கன்னா அரசு ஊக்கத்தொகை தருது, அந்த அளவுக்கு டெவலப் ஆகி வந்திருக்கு. ஆனால் சிவிலியன்ஸோட மென்டாலிட்டி அதுவாக இருக்கும். ஆனால் அந்த வக்கீலை உடனடியாக அங்கே இருந்தவங்களே இந்த ரத்தம் பில்டிங் ஆகுறது அப்படியே பொத்தி பிடிச்சி இப்போ இது வரைக்கும் உயிரோடு இருக்கார் இந்த நிமிஷம் வரைக்கும். அது அந்த உடனடியாக அவங்க ஏற்றுனது தான். கொஞ்சம் டிலே இருந்தால் அதிகமான ரத்தம் போயிருக்கும். அது இரவுல நடந்திருந்தால் அது சுத்தமாக ஒன்றுமே பண்ணியிருக்க முடியாது. இது ஒரு விஷயம். இதில் இன்னொன்று, இந்த நீதிமன்றம், மருத்துவமனை, காவல்துறை, அதாவது காவல்துறை இருக்கிற அலுவலகம், போலீஸ் ஸ்டேஷன், இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கடுமையான பாதுகாக்கப்பட்ட பகுதிகள், இராணுவ தளவாடங்கள் இருக்குல்ல, அந்த மாதிரியான பகுதிகள். பென்டகன் மாதிரி வச்சுக்கோங்களேன். பென்டகன்லேயே பாம்பு அடித்தாங்க, அது ஒரு விஷயம். பட் நம்ம நாட்டில் இருக்க மாதிரி இப்படிப்பட்ட இடத்துக்குள்ளே இந்த மாதிரி அசம்பாவிதங்கள் நடக்கிறது இது ரொம்ப பெரிய தப்பு. முதல் விஷயம். இப்போ சமீபத்தில் ஒரு விஷயம் நடந்துச்சு. ஒரு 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 மருத்துவமனைக்குள்ளே ஒரு மருத்துவரை போய் ஒரு பையன் கத்தியால் குத்திட்டான். அந்த மருத்துவர் இங்கே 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 இங்கெல்லாம் பஞ்சிங் ஆகிட்டு அவர் வந்து ஹார்ட்டுக்கு வைத்தியம் பண்ணதுனால அந்த ரோஸ் வாஸ், அந்த அஸ்பிரின், இந்த மாதிரி மாத்திரைகள் அதிகம் சாப்பிட்டு ரத்தம் போக்கு நிற்கவே நிற்கலை. ஆனால் அதே மருத்துவமனையில் இருந்து தான் அவர் பழைச்சார். உடனடியாக ஃபஸ்ட் எய்ட் பண்ணி உடனடியாக ட்ரீட்மெண்ட் போய் உடனே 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 எல்லாம் நடந்துருச்சு. ஏன்னா மருத்துவர் இல்லை, ஒரு தைரியமாக எல்லாம் ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டாங்க. இதே வேறு இடத்துல தான் அவர் பொழைச்சிருக்க மாட்டார். இப்போ நம்ம எதுக்கு இந்த பாயிண்ட்டுக்கு வருவோம். அதே விஷயத்தை எதுக்கு நம்ம எல்லாரும் கண்டிக்கிறோம்? அவர் இருக்கிற அந்த கேம்பஸ்குள்ளே போய் செஞ்சது தப்பு. உங்களுக்கும் அவருக்கும் 1000 பிரச்சனைகள் இருக்கலாம், எல்லாருக்கும் எல்லா பிரச்சனையும் இருக்கும். அதை நீங்கள் உங்களை நீங்கள் தீர்த்துக்கங்க, இல்லை நீதிமன்றத்தில் போய் தீர்த்துக்கணும். நீங்கள் பர்சனலாக கத்தி எடுத்துகிட்டு போகிறது குத்துறது சரியில்லை. அந்த பையன் ஜெயிலுக்கு போயிட்டானா அந்த அம்மாவை யார் பார்த்துக்குவா? பார்த்துக்கிறது வழி கிடையாது. நீங்கள் முறையாக அவர் மேலே ஒரு மருத்துவ போர்டு கவுன்சில் இருக்குது, மருத்துவ கவுன்சில் இருக்குது, எங்கே அரும்பாக்கத்தில் இருக்குது, பூந்தமல்லி ஹைவேல இருக்குது. அங்கே போய் கம்ப்ளைண்ட் கொடுங்க. மக்களுக்கு தெரியும்னு தான் சொல்கிறேன். மருத்துவர் தப்பு செஞ்சால் அங்கே போய் கவுன்சிலில் கம்ப்ளைண்ட் கொடுங்க, இந்த மாதிரி பண்ணிட்டாருன்னு சொல்லுங்கள். அவர் பேட்ச் நம்பர் இங்கே இருக்கும், நம்பர் போட்டு கொடுங்க. வக்கீல் தப்பு பண்ணிட்டாருன்னா பார் கவுன்சிலில் போய் கம்ப்ளைண்ட் கொடுங்க. இப்போ சென்னையில் ஒரு கொலை வழக்கில் ஒரு 5-6 வக்கீல் ஈடுபட்டாங்க. 5-6 வக்கீல் பார் கவுன்சில் டிஸ்மிஸ் பண்ணி தானே வச்சிருக்கு. நடவடிக்கை எடுக்காமல் இல்லைல்ல, நடவடிக்கை எடுக்கிறாங்கல்ல. அந்த வக்கீல் தப்பு செஞ்சிருந்தாரு அவர் மேல நடவடிக்கை எடுங்க. அந்த பார்லேயே கம்ப்ளைண்ட் கொடுங்க. அங்கே நடவடிக்கை இல்லை, மெட்ராஸ் பார் கவுன்சில் தபாலில் போடுங்க, லெட்ரு போடுங்க, போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுங்க, எஸ்பிஐ போய் கம்ப்ளைண்ட் கொடுங்க. ஒரு கத்தி எடுத்துகிட்டு வந்து ஒருத்தனை வெட்ட தெரியுது, கம்ப்ளைண்ட் கொடுக்க தெரியாதா? நீங்கள் கேட்கலாம், அவங்கள எளிய மனிதர்கள், அவங்க வக்கீல் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்து நடவடிக்கை எடுப்பாங்களா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். வெளிய மனிதன் வந்து வெட்ட தெரியுது இல்லை உனக்கு, ஒருத்தனை பூந்து வெட்ட தெரியுது இல்லை, காலையில் நைட்டில் வெட்டுறதுல கூட பரவாயில்ல மேடம், டே லைட்டில் வெட்ட தெரியுது இல்லை உனக்கு, அப்போ அவ்வளோ தைரியம் தானே உனக்கு. அது கோர்ட்டு கேம்பஸில் வெட்டுறதுக்கு 1000 இடம் இருக்குது. வக்கீல் டீ குடிக்கல வெட்டு, எங்காவது பார்க்கில் வாக்கிங் போல வெட்டு, இல்லை அவர் வீட்டில் பூந்து வெட்டு, அதை பற்றி உன் பிரச்சனை, அது நீ எதாவது பண்ணிட்டு போ. ஆனால் நீ எப்படி கோர்ட்டுக்குள்ளே வந்தவரை வெட்டின? அது ரோப்ஸ் எல்லாம் போட்டு இந்த டை இருக்குல்ல, அது அவ்வளோ புனிதமானது. அது அட்வொகேட் மேனுவல் ஆக்ட் எடுத்து படிங்க, பொதுமக்களையும் சொல்கிறேன். நம்ம பாதி பேருக்கு நம்மளோட அதிகாரம் என்னன்னே தெரியாமல் வாழ்ந்துட்டு போகிறோம், அதான் உண்மை. டை போட்டு அந்த கவுன் போடுறது அவ்வளோ ஒரு மரியாதை. இது வெள்ளைக்காரன் வகுத்து வச்ச ஒரு மரபு. அது அம்பேத்கர் வந்த கூட எடுக்கலை, ஏன்னா அது நல்லா இருந்துச்சு, அப்படியே விட்டாங்க, ப்ரொஃபஷனலாக விட்டாங்க. அவ்வளோ ஒரு அதிகாரம் முடிஞ்சது. கோர்ட்டு வாசலை விட்டு வெளியே போட்டு போக மாட்டோம். அந்த கவுனை கட்டி கையில் தான் சுற்றிட்டு ரோட்டை கிராஸ் பண்ணணும். கார் பார்க்கிங் போகிறதுன்னா அவ்வளோ ஒரு புனிதமானது. அதை போட்டுக்கிட்டு ஒரு பொது நிகழ்ச்சிகள் மேடையிலலாம் நீங்கள் தோன்றக்கூடாது, தப்பு அது. அப்படிப்பட்ட ஒரு விஷயத்த அப்படி ஒரு ட்ரெஸ்ஸில் இருக்கவரை இந்த படத்தில் கூட விஜயகாந்த்லாம் சண்டை போடுவார். சண்டை போட்டு இங்கே கூட உன்னை வந்து என்னால் அடித்து தூக்கி எறிய முடியும், ஆனால் நீ போட்டிருக்க இந்த ட்ரெஸ்ஸுக்காக உன்னை விட்டு போகிறேன் அப்படி. சினிமா டைலாக் தான், பட் ஓகே, இந்த டைலாக் வச்சு ப்ரொமோட் டைலாக்.
யூனிஃபார்மோடு அடிக்கிற காட்சிகள்லாம் அவர் வைக்கலை, அதை தவிர்த்தாங்க. இன்றைக்கி வரைக்கும் தமிழ் சினிமாவில் சொல்லுவாங்க, ஸ்டாரை தூக்கி காட்டுவாங்க, ஸ்டாருக்காண்டி ஒன்று விட்டு போகிறார், என்ன ஒன்று தொலைச்சிரும் அப்படிம்பாங்க சினிமாக்களில். அதுமாரி இந்த ட்ரெஸ்ஸுக்காண்டி ஒரு மரியாதை கொடுத்துருக்கணும்ல. நான் தப்பானவனாகவே இருக்கேன், அதுக்கான நடவடிக்கை நீதிமன்றம் எடுக்கட்டும். நான் போட்டிருக்க ட்ரெஸ்ஸுக்கு ஒரு மரியாதை கொடுத்து இப்போ கூட உன்னை வெட்டி அள்ளி எஞ்சிருவேன்டா, இந்த ட்ரெஸ்ஸுக்காக அவனை விட்டு போகிறேன்னு சொல்கிற வார்த்தை கூட உனக்கு இல்லை. எல்லாமே திட்டமிட்டு அந்த அருவாள் கொடுவாள் எடுத்துகிட்டு வந்து வெட்டுறாரு. அந்த வெட்ட உள்ள பாருங்கள், மற்றதெல்லாம் சிசிடிவி மர்டர் தான் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அது கொஞ்சம் பிளர்ராக இருக்கும். சிசிடிவி மர்டரோட வீடியோ ஷாட் வந்து கொஞ்சம் பிளர் அடிக்கும். அவ்வளோ குவாலிட்டியாக கேமரா இல்லையா, இல்லை அது ஷேக்கிங் ஆகுதான்னு தெரியல. ஆனால் இது அப்படி இல்லை, எல்லாம் செல்ஃபோனில் எடுத்த வீடியோ. அவ்வளோ ஒரு குவாலிட்டியாக அந்த வீடியோ இருக்குது, பார்க்கவே பதப்பதைக்குது. கொத்துல ஒரு கொத்து, பிறப்புறுப்பில் ஒரு கொத்து கொத்துறாரு பார்த்தீங்களா? இவ்வளவும் நடந்திருக்கு அதில். அப்போ நீங்கள் எவ்வளோ திட்டமிடுதலோட வரீங்க. அவர் ஒன்றும் அற உயிரோட விட்டுட்டு போகலாம் வெட்டலை, செத்துட்டாருன்னு நினச்சி போட்டு போனது தான். ஆனால் அந்த சக வழக்கறிஞர்கள் உடனடியாக அவங்களுக்கு தான் நன்றி சொல்லணும். இது வரைக்கும் உயிரோடு இருக்காருன்னா அதுக்கு அவங்க தான் காரணம். உடனே அந்த ரத்தத்தை ஒருத்தர் ப்ளீடிங்கை நிப்பாட்டி அமைக்கி பிடிச்சி உடனே ஆட்டோவில் ஏற்றி உடனே மருத்துவமனை கொண்டு போன தொட்டு இந்த வரைக்கும் அவங்க காப்பாற்றிட்டாங்க. அபாய கட்டத்தில் அந்த வழக்கறிஞர் இருக்கார், நான் இல்லைன்னு சொல்றேன். எந்நேரமும் அவரோட உயிர் வந்து ஊசலாடிக்கிட்டு இருக்கு. காரணம் யார்? இவர் வெட்டினதில் 27 வயசு அந்த கண்ணன்கிற அட்வொகேட்டு. நீ ஆனந்தன், நீ யார் முதல்ல? நீ இதுல எல்லாம் சொல்லிட்டாங்க நீதிமன்ற உதவியாளர். நீதிமன்ற உதவியாளர்னா கவர்மெண்ட் ஸ்டாஃப். நீ கவர்மெண்ட் ஸ்டாஃபே கிடையாது, வக்கீல் ஆஃபீஸில் உதவியாளர். அலுவலக வக்கீல் ஆஃபீஸில் நீ லாவே படிக்கலை, நீ வக்கீல் ஆஃபீஸில் உதவியாளர். டீ வாங்க போகிறது, காப்பி வாங்க போகிறது, ஜெராக்ஸ் எடுக்க போகிறது, எடுபடி வேலை பார்த்துட்டு சுற்றுறதுக்கு நீ அலுவலக உதவியாளரா?
தாக்குதல் பண்ணவரும் அவர் தரப்புல இருந்துட்டு என் மனைவியை வந்து இவர் ரொம்ப டார்ச்சர் பண்ணாரு, ஃபோர்ஸ் பண்ணிட்டு இருந்தாரு அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்களே.
இது ஒன்று இப்போ எங்கே பார்த்தாலும் ஒன்று கண்டுபிடிச்சிட்டாங்க. ஏதாவது ஒன்று செஞ்சு முடிச்சுட்டு இவன் மனைவியோட தகாத ஒரு வச்சு உன் மனைவி வெட்டதுக்கு வெட்ட வேண்டியதானே, உன் பொண்டாட்டியை வெட்ட வேண்டியதானே, எதுக்கு இவரை வந்து வெட்டுற? ரெண்டு பேரும் வெட்ட வேண்டியதானே நீ சேர்த்து வச்சு தகாத உறவு வச்சுருந்தாங்கன்னு. தகாத உறவு வச்சா கம்ப்ளைண்ட் கொடுங்க, கம்ப்ளைண்ட் கொடுத்து நடவடிக்கை எடுக்க மாட்டேன். நான் உங்களுக்கு நடவடிக்கை எடுக்க வேண்டாம்னு சொல்கிறேன். அதுக்காண்டி ஏன் ஒரு மனைவி வந்து தவறாக போயிட்டாங்க அதனால நடவடிக்கை எடுக்க வேண்டாம்னு நான் சொல்லவே இல்லை. நடவடிக்கை எடுங்க, நீதிமன்றத்து மூலியமாக எடுக்க வேண்டியதானே, நீதிமன்றம் மூலியமாக நடவடிக்கை எடுக்க வேண்டியதானே, கோர்ட்டில் டைரக்ஷன் போட வேண்டியதானே, தூக்கி ரிமாண்ட் பண்ண வேண்டியதானே, அவர் பொண்டாட்டியை கொண்டு போய் ஆளுமன் போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்து வழக்கு எஃப்ஐஆர் போட வேண்டியதானே மேடம். அவர் மேலே ரெண்டு தரப்பாக சொல்கிறாங்க. ஒன்று நீங்கள் சொன்ன வார்த்தை தகாத ஒரு இல்லீகல் ரிலேஷன்ஷிப்னு, இன்னொரு வார்த்தை அவர் மனைவியை வந்து இவர் தொடர்ந்து டார்ச்சர் பண்ணார். ஏம்மா நான் தான் சொல்கிறேன், what ever it is, எதுவாயின்னு இருக்கட்டும், நீங்கள் தொந்தரவு பண்ணாருன்னா நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுங்க, உங்கள் பொண்டாட்டியை வச்சு கம்ப்ளைண்ட் கொடுங்க. இன்றைக்கி வர்றாருல ஏடிஎஸ்பி சங்கர் வந்து நேரடியாக உங்கள் மனைவிட்ட ஸ்டேட்மெண்ட் வாங்கி, அப்படி பார்த்தா அந்த மனைவியை எதுக்கு அரெஸ்ட் பண்ணுறாங்க? அவ மனைவியை அக்யூஸ் தான் அந்த வழக்கில் அரெஸ்ட் பண்ணிட்டாங்களே, அப்போ நீங்கள் மோட்டிவேஷன் இல்லாமல் போச்சு.
நம்ம தாக்குதல் பண்ணால் you are a victim, நீ பாதிக்கப்பட்ட இடத்துல இல்லையே, இங்கே கம்ப்ளைண்டர் சைடு இல்லையே, நீங்கள் அக்யூஸ் சைடு வந்துட்டீங்களே. அப்போ நீங்கள் மோட்டிவேஷனில் கொலை பண்ணியிருக்கீங்க, கிளியர் ப்ரூவ்டு. என்ன ஒரு வார்த்தை சொல்லவா? நீங்கள் ஒரு பெண்ணாக இருக்கிறீங்க, இந்த ஆணாக இருந்தால் இன்னும் ஃபோர்ஸாக என்னால் சொல்ல முடியும். மாட்டிக்கிட்டோம்னாக்க பொம்பளை உடனே பத்தினி ஆயிடுறது. மாட்டாத வரைக்கும் அப்படியே ஜோவியலாக ஓட்டுறது. மேட்ரு கிளாஷ் ஆகி போச்சு, பஸ்ட் ஆகி போச்சுன்னா அவன் என்னை இல்லீகல் ரிலேஷன்ஷிப்பை கூப்பிட்றான், அவனை தண்டிங்க, அவனை அடிங்கன்னு திருப்பிக்கிறது. சட்டம்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்குன்னா, ஏம்மா உங்களை டார்ச்சர் பண்ணால் கம்ப்ளைண்ட் கொடுங்கம்மா, இம்மிடியட்லேயே வாங்க, உங்களை யார் டார்ச்சர் பண்ணுறா லிஸ்ட்டு கொடுங்க, போய் புகார் கொடுப்போம், நடவடிக்கை எடுத்து ஜெயிலில் தூக்கி போடுவோம். அது வரைக்கும் அதை என்ஜாய் பண்ணிக்கிறது, மாட்டாத வரைக்கும் அதை என்ஜாய் பண்ணிக்கிறது. மாட்டணும்னு அது விக்டிமாக மாறிடுறது. என்னை அவன் கூப்பிட்றான், என்னை அவன் கண்ணடிச்சான், அவன் என்னை கையை பிடிச்சான், அப்படியே திருப்புறது, உல்ட்டா வாக்குறது கதையை. இவ்வளோ நாள் எங்கே போயிருந்தீங்க? அதே கோர்ட்டில் தானே ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க, ரெண்டு பேரும் ஒரே சீனியர்கிட்ட தானே ஜூனியராக இருக்கீங்க, நடவடிக்கை எடுத்துருக்கலாமே. எடுத்துருக்கலாமா? எடுத்துக்கூடாது. ஏன் எடுக்கலை? பதில் கிடையாது. நான் கேட்கிட்ட கேள்விக்கு பதில் இல்லை. ஏன் எடுக்கலை நீங்கள்? அம்மா, ஒரு சினிமா நடிகை கூட தான் சொல்லிட்டு இருந்தாங்க, இந்த மாதிரி அவன் வந்து இந்த மாதிரி என்ன இது பண்ணிட்டு இருந்தான், அது பண்ணிட்டு இருந்தானா உடனே நீ ரியாக்ட் பண்ண வேண்டியது. அது வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? அதை என்ஜாய் பண்ணிட்டு இருந்தோம் அப்படின்னு ஒரு இந்த ஷோ நடத்துகிறாங்களே, ஜட்ஜி லட்சுமி ராமகிருஷ்ணன் உட்காந்து நடத்துகிறாங்களே, அது என்ன ஷோ அது? சொல்வதெல்லாம் உண்மை, சொல்வதெல்லாம் பொய்ன்னுட்டு அதை என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்குது. மாட்டின உடனே ஓ கிளம்பிடுறது. மேடம் இவன் தான் மேடம் என் வாழ்க்கையை கெடுத்தான், இல்லை மேடம் அவன் தான் மேடம் என் வாழ்க்கையை கெடுத்தான், இல்லை மேடம் இவனும் என் வாழ்க்கையை கெடுத்திருக்கான் மேடம், இவனும் அவனும் சேர்ந்து என் வாழ்க்கையை கெடுத்தான் மேடம். இது ஒரு ப்ரோக்ராம் அது, இது ஒரு அங்கீகரிக்கப்பட்ட நிகழ்ச்சியாதுன்னு கேட்குறேன். வக்கீல் தப்பு பண்ணாருன்னா வக்கீல் மேலே நீங்கள் நடவடிக்கை எடுங்கம்மா, அதுதான் பார் கவுன்சில் இருக்குது. அதை விடுத்துட்டு அதை அப்படியே சைலண்ட்டாக இருந்துட்டு நீ கோர்ட்டுக்கு வர நீ வெட்ட சொல்கிறது தான் உங்களோட நியாயமா? இதுதான் நீதி, இதுதான் உங்கள் சட்டம் கற்றுக் கொடுத்துதான்னு கேட்குறேன். சட்டம் எந்த இடத்துலையும் நம்மளே ஜட்ஜாக மாறுறதுக்கு எந்த இடத்துலையும் சட்டத்தில் இடம் இல்லைம்மா. ஒரு நீதிபதி உங்களுக்கு தண்டனை கொடுக்குறாருன்னா முழுசாக அந்த ஜட்ஜ்மெண்ட்டை படிங்க, எடுத்து 80 பக்கம், 70 பக்கம், 60 பக்கம், 40 பக்கத்துல கூட ஜட்ஜ்மெண்ட் இருக்கு, எடுத்து படிங்க. எல்லா பிரட்டரும் டிக்டேட் பண்ணியிருப்பாங்க. இந்தந்த வகையில் இவர் குற்றவாளின்னு நான் சொல்கிறேன், இந்தந்த வகையில் நான் இதை குற்றவாளின்னு சொல்கிறேன், இந்தந்த ஆதாரம் எதிரிக்கு எதிராக இருக்குது. அப்புறம் அப்படி ஒரே வரியில் நீங்கள் தூக்கு தண்டனை, ஒரே வரியில் நீங்கள் ஆயுள் தண்டனைலாம் கொடுக்க முடியாது. அப்படி ஃபுல்லாக டிக்டேட் பண்ணுவாங்க. டே 1லேருந்து இந்த வழக்கு எப்படி போச்சு, சுற்றி வந்துச்சுன்னு கிளியராக அடிப்பாங்க வழக்கு. இப்போ இன்னொரு தரப்பு சொல்கிறாங்களே, இந்த கொலை செய்ய முயற்சி பண்ண ஆனந்தனுக்கும் அவன் மனைவிக்கும் ரேவதிக்கும் அதே கோர்ட்டில் டைவர்ஸ் கேஸ் நடக்கிறதா ஒரு தகவல் சொல்கிறாங்க. இதுக்கு என்ன சொல்கிறீங்க? ரெண்டு பேருக்கும் விவாகரத்து வழக்கு நடக்குது, அந்த விவாகரத்து வழக்கில் இவர் ஆஜராக போனார் மனைவி தரப்புலன்னு சொல்கிறாங்க. அப்போ அதுக்காக விட்டுருவீங்களா? குடும்பத்து பிரச்சனைனா குடும்பத்தில் வச்சு விசாரிங்க, போலீஸ் ஸ்டேஷன் இருக்குது அங்கே கொண்டு வச்சு விசாரிங்க, இல்லை கோர்ட்டில் ஏற்றி விசாரிங்க. கோர்ட் வாசலில் ப்ராக்டிஸ் பண்ண வக்கீலை எப்படி வெட்டுவீங்க நீங்கள்? இப்போ வக்கீலே பண்ணிட்டா அப்புறம் என்னமா இருக்கீங்க நாட்டில் பாதுகாப்பு? நான் இன்னொன்று சொல்லவா, ஒரு 3 வருஷம் இருக்குன்னு நினைக்கிறேன். டி நகரில் ஒரு 4 பேர் குடிச்சிட்டு 2 போலீஸ்காரங்களாம் கம்பு எடுத்துகிட்டு அடித்தாங்க. கீழே கமெண்ட்டை போய் பாருங்க. இப்போ நமக்கு கீழே கமெண்ட்டை பாருங்கள். கமெண்ட்டை எதுக்காண்டி பார்க்குறதுனா நம்மளை திட்டுறவங்களை கோவப்படுறதுக்கு இல்லை, மக்கள் மனநிலை என்னவா இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும். ஒரு அனலைசிங் வரும். சூப்பர் தலைவா வெளுத்து விடுங்க அந்த போலீஸ்காரங்களை. அப்படியே கமெண்ட்டெல்லாம் வெறித்தனமாக ஃபயரு நெருப்பு இப்படி போடுறாங்க. அவ்வளோ வன்மம் காவல்துறை மேலே. நான் அதே வேற ஒரு ஆஸ்பெக்டில் சொல்கிறேன். ஒரு போலீஸ்காரன் யூனிஃபார்ம் போட்டு அவன்கிட்ட துப்பாக்கி இருக்குது, பின்னாடி போலீஸ் வண்டி வரும், நீ எங்கேயும் தப்பிக்க முடியாது, உன்னை எந்த சூழ்நிலையும் கொண்டு வச்சு கை காலை உடைச்சிருவாங்க, உன்னை சுடக்கூட முடியும் போலீஸால். உண்மைதானே, துப்பாக்கி இருக்குல்ல, தற்காப்புக்காக சுடக்கூட முடியும். அவங்களே நீ நடு ரோட்டில் அடிக்கிறேன்னா, சிவிலியன் நீ உன் பொண்டாட்டியோட செகண்ட் ஷோ படத்துக்கு போயிட்டு வர்ற, இல்லை உன் லவ்வரோட படத்துக்கு போயிட்டு வர்ற, உன் பொண்டாட்டி பிள்ளையோட ஷாப்பிங் போயிட்டு வர்ற, லேட் ஆகிட்டு அப்போ 4 பேர் குடிச்சிட்டு உன் குடும்பத்தை விரட்டினா ஓகேவா? பாதுகாப்பு கொடுக்குறவனுக்கே இந்த நிலைமைன்னா உனக்கு எனக்கு என்னம்மா, சிவிலியன்ஸுமா நம்ம? அப்போ நீதியை வாங்கி கொடுக்க போராடுற எங்களுக்கே அந்த நிலைமைன்னா மற்றவங்களுக்கு என்ன இருக்கு? அப்புறம் அறிஞர் அண்ணா தான் சொல்லுவார், சட்டம் ஒரு இருட்டறை, வக்கீல்களின் வாதம் அதில் வந்து விளக்கு, நெருப்பு மாதிரி வெளிச்சம், அது தூக்கிட்டு போகிற எங்களுக்கு.
ஒரு பக்கம் வந்து வக்கீலும் தாக்கப்படுறாங்க, இன்னொரு பக்கம் வந்து வக்கீலுமே வந்து 5 இங்க சென்னையிலுமே வந்து 5 வக்கீல் மேல வந்து கேஸ் இருக்குல்ல, அவங்களுமே ஒரு ஒரு குற்றத்துல வந்து ஈடுபட்டிருக்காங்கல்ல, இதை எப்படி பாக்குறீங்க?
அவங்க ஈடுபட்டாங்க குற்ற செயலில், அவங்க மேலே பார் கவுன்சில் நடவடிக்கை எடுத்திருக்கு, போலீஸ் வழக்கு பதிவு பண்ணி அவங்கள ஜெயிலுக்கு அனுப்பிட்டு குண்டாஸ் வரையும் போட்டாச்சு. அதை தான் நீங்கள் செய்யணும். இப்போ நான் தப்பு செஞ்சால் நீங்கள் என்னை வெட்டாத, என் மேலே கம்ப்ளைண்ட் கொண்டு போய் என்னை பிடிச்சி ஜெயிலில் போடுங்க, எங்களை நடவடிக்கை எடுங்க என் மேலே. நீங்கள் இப்போ வெட்டிட்டா சரியாக போச்சா? அம்மா எல்லா துறையிலையும் தப்பு இருக்குது, காட்டட்டுமா? 10 பேரில் காட்டுவோம் ஒருத்தவங்க மேலே, எல்லார் மேலேயும் மிஸ்டேக்ஸ் இருக்குது. எல்லாரும் அந்த இப்போ ஊடகம்னா நீங்கள் எல்லாம் எல்லா ஊடக தர்மத்தோட எல்லா ஊடகமும் நடக்குதா சொல்லுங்கள்? 4வது தூண் தானே நீங்கள், 3வது தூண் நாங்கள் வெட்டுப்பட்டு கிடக்குறோம், 4வது தூண் நீங்கள். எல்லாரும் தர்மத்தோட இருக்குதா? எல்லா துறையிலும் நல்லவங்களும் இருப்பாங்க, கெட்டவங்களும் இருப்பாங்கம்மா. அது தனிப்பட்ட வாழ்க்கையாக பாருங்கள். ஒரு ஜேர்னலிஸ்ட் நீங்கள் தப்பு பண்ணிட்டா உங்கள் சமூகமே தப்பு பண்ணிட்டு நான் சொல்ல முடியாது. பர்சனலாக உங்கள் மேலே தான் நான் ப்ளேம் பண்ண முடியும். அஸ் எ லாயர் நான் ஒரு தப்பு பண்ணிட்டேன்னா வக்கீலே இப்படி தான், இது என்ன பேச்சு இது, வக்கீலே இப்படி தான், என்ன மீனிங்னு கேட்குறேன். மகாத்மா காந்தியும் வக்கீல் தான்மா. இன்றைக்கி இருக்க அரசியல் தலைவர்கள் 50% பேர் வக்கீல் தான். அந்த அந்த எம்பவர்மெண்ட்டுக்கு வர்றதுக்கு தான் வக்கீல் தாம்மா முடியும். உன் குரல் உறக்க வெளில கேட்கணும்னா வக்கீலாக தான் முடியும். அப்படி இருக்க நோபல் ப்ரொஃபஷன் வந்து தவறுகள் இருக்கிறது தாம்மா, எல்லா இடத்துலையும் தவறு இருக்குது, நான் இல்லைன்னு சொல்லலை. அந்த கண்ணன் தப்பு செஞ்சாரா சரி செஞ்சாராங்கிற அந்த ஜஸ்டிஃபிகேஷன் டிபேட் இது இல்லை, நான் அதுக்கு வரவே இல்லை. அது செஞ்சிருக்கலாம், அது ஹியூமனாக செஞ்சிருக்கலாம். அது அவர் குடும்பத்துக்கு இழப்பு ஏற்பட்டிருந்தால் அது நீதி மூலமாக அவர் நடவடிக்கை எடுத்துக்கணும் அந்த அவர் மேலே.
அதை விட்டு நீங்களாவே ஜட்ஜாக மாதிரி வெட்டினீங்கன்னா பொதுமக்களுக்கு என்னம்மா நம்பிக்கை இருக்கும்? முதல்ல பப்ளிக்கோட நம்பிக்கையை குலைக்கக்கூடாது. நான் கிண்டி மருத்துவமனை நடந்துச்சு இல்லை, அதில் நான் வந்து எல்லா ஊடகத்திலையும் நான் பேட்டி கொடுத்தேன். எல்லா ஊடகமும் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலாம் சரியில்லை தானே அப்படிங்கிற கேள்வியை முன் வச்சாங்க. நான் அதை ஒத்துக்கவே இல்லை. இப்போ ஏழை மக்களோட நம்பிக்கை போயிடுமா? இப்போ கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்னா நான் ஸ்னோ குட் ட்ரீட்மெண்ட் அப்படிங்கிற ஒரு ஐடியாவுக்கு வந்துடக்கூடாதுல்ல. கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் தான் நல்ல வைத்தியம், அங்கே தான் உங்கள் உடம்பு போஸ்ட்மார்ட்டம் பண்ண முடியும். தனியார் மருத்துவமனையில் போஸ்ட்மார்ட்டம் பண்ண முடியாது. 500 கோடி ரூபாய் கட்டியிருக்க அப்போலோ ஹாஸ்பிட்டலாக இருந்தாலும் சரி, எத்தனாயிரம் கோடி ரூபாய்க்கு இருந்த சந்திரா ஹாஸ்பிட்டலாக இருந்தாலும் சரி, போஸ்ட்மார்ட்டம் பண்ண முடியாது. கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் தான் பண்ண முடியும். சரிங்களா? ரீசெண்டாக கூட ஒரு எலி மருந்துல 2 குழந்தை இறந்துச்சு. அவங்க அப்பா அம்மா முழிக்கிற வரையும் பாடியை வந்து ப்ரிசர்வேட் பண்ணி தான் வச்சுருந்தாங்க. போஸ்ட்மார்ட்டம் பண்ண முடியலை. ஏன்னா அவங்க வரணும், அது ஒரு லாட் ஆஃப் ப்ரொசீஜர். அதுமாரி ஏழை எளிய மக்கள் எல்லாரும் நம்புறது நீதிமன்றத்தை நம்புறாங்கம்மா. அங்கே போனால் நமக்கு எப்படியாவது நீதி கிடைச்சிரும். நீங்கள் 2 பேரும் கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு யாரையும் கேட்க வேண்டியதில்லை, அது உங்கள் விருப்பம். ஆனால் நீங்கள் 2 பேரும் பிரியணும்னா நீதிமன்றத்தை கேட்கணும். அப்போ எவ்வளோ பவர்ஃபுல் செக்டார் அது, எவ்வளோ பவர்ஃபுல் செக்டார் அது. நீங்கள் 2 பேரும் சேர்ந்து வாழ்றது யாரையும் கேட்க தேவையில்லை. ஆனால் பிரியணும்னா நீதிமன்றம் வேணும். நீங்கள் 2 பேரும் சேர்ந்து குழந்தை பெற்றுக்கிறதுக்கு யாரும் கேட்க வருதில்லை. அந்த குழந்தை யாருக்குன்னு வரக்குள்ள நீதிமன்றம் வேணும். நீங்கள் டிசைட் பண்ண முடியாது. அது நீ செத்துட்டேன்னு நீதிமன்றம் தான் சொல்லணும். நீ செத்துட்ட, டிக்ளர், நீ இன்னாருக்கு தான் பிறந்த, உங்க அப்பா இவர் தான் அப்படின்னு பிறப்பை உறுதி செய்ய வேண்டியது நீதிமன்றம். நீங்க 2 பேரும் சொத்து வச்சிருக்க, இந்த சொத்து ஒன்னது தான் அப்படின்னு சொல்ல வேண்டியது நீதிமன்றம். உன்னோட உரிமை இது வந்து உரிமை இவங்களுக்கு இருக்கு, இவங்களுக்கு இந்த சொத்துல பங்கு இருக்குன்னு சொல்ற உரிமை நீதிமன்றம் தான் சொல்ல முடியும். இது உன்னோட பைக்கா இல்லையா நீதிமன்றம் தான் சொல்ல முடியும், நீயா சொல்ல முடியாது. உன் வண்டி திருடு போயிட்டுனா உன் வண்டி திருடு போச்சா இல்லையான்னு போலீஸ் சொல்லி நீதிமன்றம் தான் சொல்ல முடியும். நீ ஒரு பைக் திருடு போயிருக்கு, இந்த பைக்குக்கு இவர் தான் சொந்தக்காரர், இந்த பைக்கை இவர்கிட்ட கொடுங்க அப்படின்னு நீதிமன்றம் தான் சொல்ல முடியும். உன் நகை வீட்டில் திருடு போயிட்டு போலீஸ் நகையை எடுத்துட்டாங்க, நேரடியாக போலீஸ் உங்க கையில் கொடுத்துட்டு போயிடுமா? கொடுக்காது. நீ என்ன சாட்சி சொன்னாலும் சரி, இந்த பாருங்க நான் நகை கடையில் வாங்கியிருக்க பில் இருக்கு, நான் நேற்று போட்டிருந்த போட்டோ இருக்கு, நகை ஒன்னதா இல்லையான்னு தீர்மானிச்சு ரிட்டர்ன் ஆஃப் ப்ராப்பர்ட்டி கோர்ட்டு தான் கொடுக்கும். இப்படிப்பட்ட உன்னதமான ஒரு நீதிமன்ற துறையை, அந்த நீதிமன்றத்தின் அங்கங்கள் நாங்கள் எல்லாம் நீதிமன்றம் மட்டும் நடந்துருமா? வக்கீலே இல்லை, 3 நாளாக ஸ்ட்ரைக்கு, கோர்ட் நடந்துட்டான்னு கேட்குறேன். நீ என்னத்தை போய் நீதி வாங்க போற? ஜட்ஜி இருப்பார், ஜட்ஜி வந்து ஸ்ட்ரைக் பண்ண முடியாது, ஏன்னா அவர் அரசாங்க எம்ப்ளாயி. அவர் நாங்கள் அரசாங்க எம்ப்ளாயி இல்லை. எங்களுக்கு என்ன சம்பளம் தர்றாங்க? எங்களுக்கு ஏதாவது மாத சம்பளம் கொடுத்து நாங்கள் ஒழுங்கா இல்லைன்னு சொல்லுங்கள், கேட்கலாம். எங்களுக்கு ஒன்றுமே இல்லையாம்மா. எங்களுதுல ஹை ஃபை ப்ரொஃபைலில் ஒரு பீப்புள் ஆஃப் லேயர் இருக்காங்க. அன்றாட வாழ்க்கைக்கு சிரமப்படுற எங்களை போன்றவர்கள் இருக்காங்க. இது எப்படி சொல்கிறீங்க? இது ஜெனரேஷன் தொழில்மா. எங்கள் அப்பா லாயராக இருந்தால் தான் நான் ஜெயிக்க முடியும். நான் முதல் தலைமுறை வக்கீல். நான் எனக்குள்ளே இன்ன வரைக்கும் என்ன போராடுறதுன்னு எனக்கு தான் தெரியும், எவ்வளோ கஷ்டப்படுறேன்னு. உளவை மூடி மறைச்சி நான் வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்கேன், சர்வே பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன்.
சரிங்களா? இதில் வக்கீல்னா காசு வாங்கிட்டாங்க, இதில் ஒரு கெட்ட பேர். நீ அவ்வளோ அயோக்கியத்தனம் வேணுமோ பண்ணலாம், ஆனால் உங்ககிட்ட ஒரு 5000 காசு வாங்கிட்டா அது தப்பான்னு கேட்குற. நீ என்ன வேணால் தப்பு பண்ணுவ, அது தப்பு இல்லை. நான் உன்கிட்ட காசு வாங்கிட்டா தப்பு. உன் கேஸ் நடத்தணுமே, எங்கேருந்து நடத்துறது? காசு இல்லாமல் எங்கேருந்து நடத்துறது? எங்களுக்கு சம்பளம் கிடையாதுமா. கவர்மெண்ட்டில் சம்பளம் வாங்குற துறையே லஞ்சம் வாங்குறான், ட்ராவுக்கு கீழே பார்த்துக்கிட்டு தானே இருக்கீங்க. அவனை கொண்டு போய் கொட்டுறீங்க லட்ச லட்சமாக லஞ்சத்தை. எங்கள்கிட்ட வந்து கேட்டால் நாங்கள் எங்கள் உரிமையை காப்பாற்றி கொடுக்க போகிறோம். என்ன நீதிமன்றம் கொஞ்சம் டிலே ஆகும், அவ்வளோதான். அது யாரும் வேணும்னு செய்கிறது இல்லை. லாட் ஆஃப் ப்ரொசீஜர், சம்மந்தம் இல்லாத ஒரு பொருளை தூக்கி உன்கிட்ட கொடுத்துட முடியாது. இது ஒன்றா இல்லையான்னு பார்த்து தான் உன்கிட்ட கொடுக்க முடியும். அதனால கொஞ்சம் டிலே ஆகும் தான். கவர்மெண்ட் ஆஸ்பத்திரினா கொஞ்சம் நேரம் வரிசை இருக்க தான் செய்யும், நின்று தான் வைத்தியம் பண்ணிக்கணும். சினிமா கோட்டையில் போய் தேட்டரில் நிற்கிறது இல்லை டிக்கெட் வாங்குறதுக்கு. விடியகாலை 4 மணிக்கு போய் நிற்கிறிய படம் பார்க்குறதுக்கு. கோர்ட் மட்டும் உடனே ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கணுமா? கொஞ்சம் பார்த்து தான் கொடுக்கும், கொஞ்சம் பொறுத்து வாங்கிக்கிறது. நல்ல வழக்கறிஞர்கள் இருக்கிறாங்க, நீ சொல்கிற மாதிரி கெட்ட வழக்கறிஞர் இருக்கிறாங்க. அது கெட்ட வழக்கறிஞர் தள்ளுங்க, அவாளை தள்ளுங்க, நல்லவாளை அள்ளுங்கிற மாதிரி நல்லவங்க மெஜாரிட்டியாக இருக்காங்கம்மா. இந்த உலகமே அப்படிதாம்மா. இந்த யூனிவர்ஸோட படைப்பே அதுதான். இந்த பூமி இருக்குல்ல, இங்கே புலி அதிகமாக பூனை அதிகமாக சொல்லுங்கள்? பூனை தான் அதிகம், புலி கம்மி தான். ஏன்னா புலி அதிகமான ஒரு யூனிவர்ஸில் இருக்காது, ஒரு கெட்ட விஷயங்கள் குறைவாக தான் இருக்கும். புலி கெட்டது இல்லை, குணாதிசயத்தை சொல்ல வர்றேன். எல்லாரும் மனிதர்கள் தான். நான் நல்லவனா கெட்டவனான்னு என்னோட நடத்தை என்னோட குணமும் தான் தீர்மானிக்க முடியும். வெள்ளத்தனையது மலர் நீட்ட மாந்திரதம் உள்ளத்தனையது உயர்வு. நீ யார் என்பது உன்னுடைய உள்ளமே தீர்மானிக்கும்.
சார், இந்த ஒரு இன்சிடென்ட்ல வந்து கிளியராகவே தெரியுது வந்து ஒருத்தரோட பர்சனல் வெஞ்சன்ஸ் ஆர் ஒரு பர்சனல் இஷ்யூவை வந்து கொண்டு வந்து அவரை அட்டாக் பண்ணியிருக்காங்க. இதுக்காக வந்து ஒட்டுமொத்த வழக்கறிஞர்களுக்கும் பாதுகாப்பு இல்லை அப்படின்னு சொல்றது சரியா இருக்குமா?
நாங்கள் தனி மனிதர்களே கிடையாது. நாங்கள் வந்து நீதித்துறையோட ஒரு அங்கங்கள். நீதி தாயின் குழந்தைகளில் நாங்களும் ஒரு புள்ள. நாங்கள் தனி மனுஷன் கிடையாது. அன்னைக்கு அந்த கேஸுக்கு அப்பேர் ஆக போகிற அன்றைக்கி ஏன் வெட்டுறீங்க? அன்னைக்கு அந்த கேஸ் தானே போகிறாரு, அடுத்த நாள் வெட்டிட்டு போங்க, அன்னைக்கு ஏன் வெட்டுறீங்க? அதை விடுங்க. ஏன் இவர் ரோப்ஸ் போட்ட பிறகு எதுக்கு வெட்டுறீங்க? இந்த அதுக்கு மட்டியில் இருக்குது, இப்போ வெட்டிட்டு போங்க. உங்களை யார் கேட்டால்? வீட்டில் இருந்து வர வீட்டில் போய் வெட்டுங்க. ரோட்டில் டீ குடிச்சிட்டு டீ குடிக்குள்ளே வெட்டுங்க. கோர்ட்டு கேம்பஸ்குள்ளே ஏன் வெட்டிங்க? அதுக்கு பதில் சொல்லுங்க முதல்ல. கோர்ட்டு கேம்பஸில் வெட்டினதான் இப்போ இஷ்யூ. நீங்கள் அவர் அலுவலகத்தில் வேற எங்கேயும் நடந்திருந்தா அது கதையே வேறு. இதுக்கு முன்னே நிறைய கொலைகள்லாம் நடந்திருக்கு. வக்கீல்கள் கொலை செய்யப்பட்டிருக்கார்களா என்றால் பட்டிருக்கார்கள், நான் இல்லைன்னு சொல்லலை. அது அவங்க தனிப்பட்ட விஷயம். இது தனிப்பட்ட விஷயமா? நான் கோர்ட்டுக்குள்ளே வந்தவனை எப்படி வெட்டுவீங்க நீங்கள்? கோர்ட்டுக்குள்ளே வந்தவனை கைதே பண்ணக்கூடாது, தெரியல ஹாஸ்பிட்டலா ஒருத்தன் உள்ள சரண்டராக வர்றான்ல, அவனை போலீஸ் கைதே பண்ண முடியாது. கோர்ட்டு வெளில தான் கைது பண்ண முடியும். வக்கீல்கள் காரில் வச்சு கைது பண்ண முடியாது. நான் கோர்ட்டுக்கு அழைச்சிட்டு போகிறேன்னு சரண்டர் பண்ணுறதுக்கு கோர்ட்டுக்கு தான் அழைச்சிட்டு போகிறேன், வேற எங்கேயும் நான் அழைச்சிட்டு போகல. தொடக்கூடாது அக்யூஸ்ட்டை, நேராக கொண்டு கோர்ட்டில் ஒப்படைக்கலாம். என்னோட ஆஃபீஸில் வச்சு அரெஸ்ட் பண்ணக்கூடாது. என்னோட ஆஃபீஸில் அட்வொகேட் ஆஃபீஸு, அதுக்குள்ளே வச்சு அரெஸ்ட் பண்ணக்கூடாது. நான் கோர்ட்டில் கூட சரண்டர் பண்ணுறேன், நான் வேற எங்கேயும் அழைச்சிட்டு போகல, பின்னாடியே வா, கோர்ட்டில் கூட ஒப்படைக்கிறேன். இவ்வளோ ரைட்ஸ் இருக்குது எங்களுக்கு. அப்படிப்பட்டவனை கோர்ட்டுக்கு வந்தவன் ஏன் வேணும் வெட்டுறீங்க? வெளியே எங்கே அதை செஞ்சுட்டு போங்களே, யார் கேட்டா? வெளியே செஞ்சிருந்தா மேட்டராக இருக்காது. அது ஆனந்தனுக்கும் புரியலை.
மர்டர் பண்ணிவிட்டு அடுத்த நிமிஷம் பெயில், அது ஜேஎம் கோர்ட்டில் பெயில் கொடுக்க முடியாது அந்த அஃபென்ஸுக்கு. உடனே பெயில் அப்ளை பண்ணுறாங்க. அப்போ தன்னோட ஆணவத்தை காட்டுறது தானே, என்னடா பண்ணுவீங்கன்னு, என்னடா பண்ணுவீங்கன்னு கேட்குறது இல்லையா? ஒரு மைனாரிட்டியாக ஒரு கோர்ட் வாசலில் ஒருத்தனை வெட்டிட்டு, ஒரு வழக்கறிஞரை, சக நண்பனை, சக தோழனை, சக வழக்கறிஞரை வெட்டிட்டு ஆணவமான பதில் இல்லையாதே என்ன பண்ணுவீங்கன்னு கேட்குறது பண்ணி காட்டுறோம். பாப்போம். நன்றி.